கேரளாவுல வந்து தக்லை படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கு நடிகர் kamalhaasan போறாரு, த்ரிஷா எல்லாரும் போறாங்க. அங்க இந்த கேள்வி கேட்கறாங்க, நீங்க வந்து மன்னிப்பு கேட்பீங்களா அப்படின்னு உடனே அவரு சொல்றாரு, மன்னிப்பு கேட்கீங்களான்னு சொன்னதுக்கு அஞ்சு நிமிஷம் பேசிருக்காரு kamalhaasan. கடைசி வரைக்கும் மன்னிப்பை பத்தி பேசவே இல்லை. ஒருவேளை மன்னிப்பு கேட்பீங்களான்னு கேட்ட கேள்விக்கே அஞ்சு நிமிஷம் விளக்கம் கொடுத்திருக்காரு. அது கடைசி வரைக்கும் அவன் கேட்ட கேள்விக்கு பதில் வரல, அவர் வேற மாதிரி பேசி விட்டாரு. மன்னிப்பே kamalhaasan கேட்டாலும் அவர் மன்னிப்பு தான் கேட்டாருன்னு புரியறதுக்கு கர்நாடகாரனுக்கு பதினஞ்சு வருஷம் ஆகும். ஒரு யுகமே கடந்து முடிஞ்சிடும். ஏ, அவர் அன்பே சிவம் படமே எங்களுக்கு இப்பதான் புரிஞ்சிருக்கு. மகாநதியை இப்பதான் வந்து டீகோட் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காங்க. பெருமாண்டியா உட்காந்து இப்பதான் ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க. அவர் ஐம்பது வருஷத்துக்கு அட்வான்ஸா போய்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் நீ மன்னிப்பு கேட்டனா அவர் மன்னிப்பு கேட்டாரா இல்லையான்னு உனக்கு புரியவே புரியாது. அப்படி ஒரு குழப்பி விட்டுட்டு ஒட்டுமொத்தமான கர்நாடகாரனும் மண்டையில பிச்சுக்கிட்டு திரிவீங்க. அந்த அளவுக்கு பேசிட்டு போயிருவாப்புல. அதனாலதான் இங்க இருந்து அவர் பண்ணது பத்தாதுன்னு சொல்லி ராஜ்யசபாக்கு அவர் அனுப்புறதுக்கு முக்கியமான காரணமே வடநாட்டுக்காரனை பூரா மண்டையை பிச்சுட்டு வாங்க ராஜா, போய் ஏதாவது குழப்பி விட்டு வாங்கன்னு அவர் அனுப்பி விட்டுருக்காங்க. அதனால அவர்கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்டு எதிர்பார்க்காதீங்க, அது வராது, வந்தாலும் உங்களுக்கு புரியாது.
நக்கல்யா உனக்கு.